ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். மீண்டுமாக இந்த சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் நிகழ்ச்சியை உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளிலும் மீண்டுமாக நம்ம மத்தியில் பிரதர் ரூபன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. பிரதர், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஜனங்களுக்கு அநேக அறிவியல் சார்ந்த காரியங்களை வேதாகமத்தோடு கூட கொஞ்சம் கம்பேர் பண்ணி மக்களை மக்களுக்கு சொல்ல இந்த நிகழ்ச்சி நமக்கு பிரயோஜனமாக இருக்குது. உங்களுடைய எஃபர்ட்ஸ்க்காக we thank you, welcome you to the program. So கடந்த நிகழ்ச்சியின் கடந்த எபிசோடின் தொடர்ச்சியாக கடந்த எபிசோடில் வந்து நம்ம வந்து இந்த சயின்ஸ் ஏன் கடவுள் மறுப்பு கொள்கையை, நாத்திகத்தை, ஏத்திசத்தை சயின்ஸ் ஏன் பிடித்து கொள்கிறது, அல்லது சயின்ஸ் ஏன் அதை தூக்கி பிடிக்குது, ஏன் சயின்டிஸ்ட் வந்து இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை அவங்க வந்து தூக்கி பிடிக்கிறாங்க, அதை ஏன் அவங்க அதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத குறித்து, அவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்றத குறித்து பல காரியங்களை நாம் விவாதித்தோம். பல காரணங்களை பிரதர் அழகாக சொன்னாங்க, நம்ம அதை கேட்டோம். நம்மளும் அதில் சில கேள்விகளை எல்லாம் கேட்டோம். அதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள் என்று அந்த இமெயில் அட்ரஸ், அந்த வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் நாங்கள் கொடுத்தோம். இன்றைக்கு தொடர்ந்து இப்போது நம்ம ஊரில் சொல்லுவாங்க, சொல்கிறவன் ஆயிரம் சொல்லுவான், கேட்குறவன் வேண்டாம் கேட்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அந்த கேஷுவலாக சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ இந்த சயின்டிஸ்ட்ஸும் சயின்ஸும் இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை, ஏத்திசத்தை, நாத்திகத்தை அவர்கள் தூக்கி பிடிக்கும்போது ஜனங்களிடத்தில் சொல்லும்போது ஏன் ஜனங்கள் அதை நம்புகிறார்கள், ஜனங்கள் ஏன் அந்த கொள்கையை நம்புகிறார்கள், அநேகர் அதை பின்பற்றுகிறார்கள், நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க, அதெல்லாம் ஏன் நடக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன அப்படின்றத நாம் இன்றைக்கு சகோதரோடு விவாதிக்க போகிறோம். நம்ம நிகழ்ச்சிக்குள் கடந்து செல்வோம். பிரதர், நான் சொன்ன மாதிரி அதான் நான் திரும்ப சொல்கிறேன், அது சொல்கிறவன் ஆயிரம் சொல்லுவான், ஏன்டா கேட்குறவன் கேட்குறான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஏத்திசத்தை, இந்த நாத்திகத்தை, கர்த்தர் கடவுள் மறுப்பு கொள்கையை இந்த சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க, சயின்ஸும் சொல்லிகிட்டு இருக்குது, பிக் பேங் தியரியிலிருந்து ஆயிரம் காரியங்களை சொல்லிகிட்டே இருக்குது. இப்படி சொல்லும்போது ஏன் ஜனங்கள் அதை ஈஸியாக ஏற்றுக்கொள்கிறாங்க? ஏன்னா எதையுமே நம்ம ஒரு காரியத்தை சொல்லும்போது பீப்புள் have reasoning power. கண்டிப்பாக எல்லாத்தையுமே நம்ம சும்மா ஏற்றுக்கொள்றதில்ல, ரீசன். அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் அதை ரொம்ப நிறைய பேர் அதை ஏன் ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு கேள்வி. நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
Praise Lord. உங்களோட இன்விடேஷனுக்கு ரொம்ப thanks. இது ஒரு முக்கியமான கேள்வி.
ம்
அதாவது வெளியில் பிம்பமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் அதை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்து அதை பார்க்கும்போது தான் அதனுடைய நிதர்சனமான உண்மை நம்மளுக்கு நிறைய நேரத்தில் தெரியும். ஆனால் இந்த உண்மைங்கிறது வெளியில் ஃப்ராங்காக தெரியாது. கொஞ்சம் நம்ம அதை ஸ்டடி பண்ணி பார்க்கும்போதும் ஆண்டவர் கொடுக்குற அந்த வெளிச்சத்தில் நம்ம பார்க்கும்போது தான் அதை புரிஞ்சிக்க முடியும். இதுக்கு ஒரு பாயிண்ட், எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஒரு இங்கிலாந்து தேசத்தில் ஒரு ரொம்பவும் படிக்காத ஒரு சாதாரணமாக ஒரு லேமேன் அவருடைய காருக்கு வந்து பெட்ரோல் போடுறதுக்காக போகிறாரு. போகும்போது அங்கே ஒரு பெரிய போஸ்டர் வச்சுருக்காங்க, ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய ஃபோட்டோவை போட்டு.
ம்
ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லிட்டாரு, there is no God,
கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டார்.
கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இவர் இத்தனைக்கும் ஒரு பிலீவர், கடவுளை நம்புகிற, வேதத்தை நம்புகிற ஒரு ஒரு பிலீவர் பிலீவர் தான் இவர்.
ஓகே, சரி.
இதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு இவருடைய விசுவாசம் வந்து கொஞ்சம் அசைக்கப்படுது. அவர் இப்போ நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய ஒர்க்கு என்னங்கிறது இவருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அவர் என்ன கண்டுபிடிச்சாரு, இல்லை அவர் சை அவர் அறிவியலில் என்ன சாதிச்சார், அதெல்லாம் வந்து அந்த பெட்ரோல் போட போன அந்த ச ஒரு சாமானிய நபருக்கு அவருடைய ஒர்க்ஸ்லாம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்குறேன்.
என்ன கண்டுபிடிச்சாரு? ஆமாம்
மேபி தெரியாமல் தான் இருந்திருக்கும் மேக்ஸ்.
ஆமாம், நைன்டி பர்சன்டேஜ் தெரியாது. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட ஒர்க்கு என்னென்னா, பிளாக் ஹோல்னு சொல்லப்படுறதுல ஒரு ரேடியேஷனை சொல்கிறாரு. அந்த ரேடியேஷனுக்கு பேர் வந்து ஹாக்கிங் ரேடியேஷன் வச்சாங்க. அவருடைய அவருடைய ஒர்க்கு வந்து இதுதான் ப்ரிடாமினண்ட்டாக அவர் பண்ண ஒர்க்கு. அதுக்கு அடுத்தது அவர் வந்து ஒரு தியரட்டிக்கல் ஃபிசிஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஒர்க்கு யாருமே நம்ம எதுவுமே நம்மளுக்கு சம்மந்தப்பட்டதோ இல்லாட்டி சாமானியனுக்கு புரிகிற ஒரு விஷயமா கிடையாது.
அவரை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய சயின்டிஸ்ட், உலகமெல்லாம் தெரிஞ்ச ஒரு பெரிய சயின்டிஸ்ட்னு நினச்சிட்டு இருப்பார்.
அதுதான் பிராண்டு. முதல் ரீசன் மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the முக்கியமான ரீசன், இந்த சயின்டிஸ்டோட அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத விட இவங்க சொல்கிற இவங்க வச்சிருக்க அந்த பிராண்ட்
அது என்ன சொல்கிறாங்கன்றத விட யார் சொல்கிறாங்க, பெரிய ஆள் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
யார் சொல்கிறாங்க எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
ம் அறிவாளி சொன்னால், சயின்டிஸ்ட் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
அறிவாளி சார் இவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். இந்த பிராண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த பிராண்டுக்கு ஒரு நாலு உதாரணங்களை சொல்ல நான் விரும்புகிறேன்.
இந்த பிராண்ட் பிராண்டிங் அப்படி.
பிராண்டிங், பிராண்ட்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு உதாரணத்தை நான் சொல்கிறேன்.
ஆ ஓகே, ஆ
ஒரு நல்ல ஒரு பலத்த ஒரு ம ஒரு ஃபேமிலி மேன் அவங்க ஃபேமிலியை கூட்டிகிட்டு ஒரு சாதாரண ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு,
சரி, சாப்பிட போகிறேன்.
சாப்பிட போகிறார்.
ஓகே,
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து டேபிளில் ஒருத்தர் வந்து சாராயத்தை ஊற்றி தட்டி ஊற்றிட்டு இருக்காரு. இவர் என்ன ஹோட்டல்லையே
ஹோட்டல்லே. ஓகே,
இவர் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
இவர் ஃபேமிலியை போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஃபேமிலியாக போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
இவர் வந்து ஒரு வேளை ஹோட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணுவார், இல்லைன்னா கொஞ்சம் கோவக்கார ஆளாக இருந்தால் எழுந்திரிச்சு போயான்னு, இல்லை கையை கூட வாங்கலாம்.
ம் இவரே போய் உங்களுக்கு சண்டை போடுவார்.
ஸோ அட்லீஸ்ட் அந்த சஃபாரி போட்டவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவார், இல்லாட்டி இவரே சண்டை போடுவார், ஏதோ ஒன்று பண்ணுவார்.
ஆமாம்.
இது ஒரு இது. இதே ஆள் ஒரு சென்னையில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போகிறாரு சாப்பிட்றதுக்கு, ஃபேமிலியை கூட்டிகிட்டு.
ம். ஃபேமிலி கூப்பிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட போகிறாரு. ஆ.
அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் சில ரெஸ்டாரண்ட்டில் பார் சர்விங் பண்ணுவாங்க, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க.
ம்.
அங்கே சாராயத்தை சர்வ் பண்ணிகிட்டு இருக்காரு ஒருத்தர், குடிச்சிட்டு இருக்காரு.
அங்கே பக்கத்து டேபிள் உட்காந்து ஒருத்தர் சார்.
பக்கத்து டேபிளில் உட்காந்து ஒருத்தர் குடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
இவர் என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
இவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், அமைதியாக சாப்பிட்டு வந்துடுவார்.
அதே தான் சாப்பிட்டு வந்துடுவார்.
ஆ.
அதுதான் பிராண்ட்.
ஸோ இங்கே செஞ்சால் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
இங்கே செஞ்சால் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதே இது அதே ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் பண்ணால் அந்த என்விரான்மெண்ட் நம்ம பண்ணுவோமான்னு கேட்டால் மாட்டோம்.
ஓகே, இதான் பிராண்ட்.
இதுதான் பிராண்ட். இல்லை
இங்கே தப்பு நடந்தால் நம்ம கேட்போம், அங்கே நம்ம பார்வைக்கு தப்பாகவே பட்டாலும் ஒன்றும் பேச மாட்டோம்.
அது இங்கே தப்பாகவே படாது நம்மளுக்கு.
ஆமாம், அந்த பிராண்டு.
வருவாய். இப்போ ரோட்டில் வந்து காய்கறி விற்றுட்டு இருப்பாங்க ஒரு பாட்டியம்மா. அந்த அம்மா பத்து ரூபா சொல்லுவாங்க, நம்ம எட்டு ரூபாய்க்கு கொடுப்பீங்களான்னு கேட்போம், பார்கெயின் பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம், பார்கெயின் பண்ணுவோம்,
அது யாருனாலும் பண்ணுவோம்.
எல்லோரும் பண்ணுவாங்க.
சூப்பர் மார்க்கெட்டில்
அவன் என்ன எழுதி வச்சுருக்கானோ அதுதான், குறைக்க மாட்டோம்.
ஒரு ரூபா கூட நம்ம குறைக்க மாட்டோம், கொடுத்துட்டு வந்துடுவோம்,
எக்ஸ்ட்ரா ஜிஎஸ்டிலாம் கொடுத்து வாங்கிட்டு வருவோம்.
எல்லாம் வாங்கிட்டு வருவோம். இதான் பிராண்ட்.
பிராண்ட்.
சரி, இப்போ சென்னை மாதிரி இடத்துல நம்ம பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்ட்டு நமக்கு தெரியாது.
ம்.
நம்ம பர்சனல் காரியத்தை யார்கிட்டையுமே சொல்ல மாட்டோம்.
ஆமாம்.
இதே ஆள் ஒரு ரியாலிட்டி ஷோ நடக்குது, அங்கே வாழ்க்கையில் நடந்த அத்தனை சுவாரஸ்யமான சீக்ரெட்ஸையும் வாயத்தோடுன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே. ஆமாம்.
வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத வரைக்கும் அந்த மைக்கும் அந்த செட்டுலையும் போய் உட்கார்ந்த உடனே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க.
சார் எல்லாமே
ஏன் சொல்கிறாங்க? இதுதான் பிராண்ட்.
சார் நான் சொன்ன மாதிரி என்ன சொல்கிறாங்கன்றத விட எங்கே சொல்கிறாங்க, யார் சொல்கிறாங்கன்றது ரொம்ப, எப்படி சொல்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியமாயிடுது.
எப்படி சொல்கிறாங்க?
ஸோ ஸோ அதை தான் நீங்கள் வந்து ஒரு டெக்னிக்கலாக பிராண்டிங் பிராண்ட்
பிராண்டிங் நான் சொல்கிறேன். இது மாதிரி பிராண்டில் பல உதாரணங்களையும் சொல்லலாம். மனுஷங்க இவங்க சொல்கிறத நம்புறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணங்களில் ஒன்று, it is not their message. கார்பரேட்டில் ஒன்று சொல்லுவாங்க, it is not the message, it is the messenger. என்ன மெசேஜுங்கிறது முக்கியம் கிடையாது, யார் அதை சொல்கிறாங்கிறது தான் முக்கியம்.
அதைத்தான் நான் சொன்னேன். என்ன சொல்கிறோன்றது முக்கியம் இல்லை, யார் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்கன்றது, எங்கே வச்சு சொல்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம்.
எங்கே வச்சு சொல்கிறாங்க. ஸோ இந்த சயின்டிஸ்டோட வேலை தெரியுதோ இல்லையோ, மனுஷங்களுக்கு இவங்களுடைய பிராண்டு தெரியும். எல்லாம் நோபல் லாரியட்டாக இருப்பாங்க. இவர் சொன்னால் தப்பாக இருக்குமா?
ம். இல்லை, ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, படித்தவங்களாம் ரொம்ப தப்பு, பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு வரேன் நான்.
அது சரிங்களா? சரி. ம்.
இவர் சொன்னால் தப்பாக இருக்குமா?
ம். இவர் சொன்னால் தப்பாக இருக்காது.
தப்பாக இருக்குமா?
ம்.
அப்போ இவர் சொன்னால் கரெக்டாக தாங்க இருக்கும்.
இவ்வளோ பெரிய அறிவாளி கரெக்டாக தான் சொல்லுவார்.
ஆ, ஐயா சொன்னால் சரிதான் அப்படிங்கிற பிராண்டு பெர்செப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இவங்க சொல்கிறத ஏற்றுக்கிறது.
ம்.
இதெல்லாமே மனம் சார்ந்த உளவியல் சார்ந்த விஷயம். ஒரு இன்னொரு ஒரு இது பாருங்களேன். இப்போ ஒரு கார் இருக்குது, கார் வெளியில் குப்பையாக இருக்குது, உள்ளே ஏறி உட்காந்து நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும், ஓட்டக்கார் மாதிரியே.
ம்.
உள்ள நீட்டாக இருந்தால் கூட
இல்லை இல்லை வண்டி நல்லா தான் இருக்குது, வெளியில் மட்டும் குப்பையாக இருக்குது, அழுக்காக இருக்குன்னு வச்சுங்க. உங்களுக்கு நீங்கள் ஓட்டும் போதோ அதில் உட்காந்து போகும்போதோ ஏதோ ஒரு ஓட்டையாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே காரை நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணி அதே காரில் ஏறி உட்காரும்போது நல்லா போதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும்.
ம் சைக்கலாஜிக்ஸ்.
இதுதான் பவர் ஆஃப் பெர்செப்ஷன் சொல்லுவாங்க. ஒரு விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், இதுதான் இந்த பிராண்டு சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம் ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு ரீசன் இவங்க மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு காரணம் இந்த இவங்களோட சயின்டிஸ்டோட பிராண்ட்.
இவர் சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்கிறாரு, அவர் சொல்லிட்டாரு, ம் டார்வின் சொல்லிட்டாரு.
அவரே சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு. இது ஃபஸ்ட்டு ரீசனாக நான் பார்க்குறேன்.
First reason.
அடுத்த முக்கியமான காரணமாக பார்க்குறது, மனுஷங்களுக்குண்டே இருக்க ஒரு நேச்சர் உண்டு. அதை நமக்கு தெளிவாக எங்கே பார்க்கலான்னா பைபிளில் பார்க்கலாம்.
ம்
இது ஒரு முக்கியமான ரீசனாக நான் பார்க்குறேன். அது என்னென்னா, நீங்கள் ரெண்டு தீமோத்தேயு நாலு மூணில் பாருங்களேன். ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகங்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு. ஸோ நம்மளுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாத்தையும் முடிவெடுக்கணும்னு நினைப்போம். அதுக்கு இந்த சயின்டிஃபிக் ஏத்தியிசம் ரொம்ப வசதியாக இருக்குது. இதை நம்ம நான் நான் சொன்ன மாதிரி ஜெனிசிஸில் பார்ப்போமே. ஆதியாகமம் மூணு அஞ்சில் பாருங்கள். சர்ப்பமாகிய சாத்தான் வந்து ஏவாள்கிட்ட பேசுகிறான். பழத்தை பற்றி, நன்மை தீமை அறியத்தக்க ஞானத்தை கொடுக்கும் பழத்தை விருட்சத்தை பற்றி இதை பார்க்குறோம். இதை நீங்கள் புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. இப்போ இந்த வசனத்தில் நீங்கள் ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது புரிஞ்சுக்கணும். இப்போ இதை சாப்பிட்டா நன்மை தீமை தெரியும் அப்படின்னு அதை சொல்லுது. அப்போ அது வரைக்கும் நன்மை என்னது தீமை என்னதுங்கிறது உங்களுக்கு தெரியாது. கரெக்டுங்களா? அதான லாஜிக்கு. அப்போ ஆண்டவர் ஒரு விஷயம் நல்லதுன்னு சொன்னால் அது நன்மை, தீமைன்னு சொன்னால் அது தீமை. இதுதான் அவங்களுக்கு அப்போ வரைக்கும் தெரியும். இப்போ இவன் என்ன சொல்கிறான், நன்மை தீமை அறிந்து தேவர்களை போல் இருப்பீங்க, கடவுளை மாதிரி இருப்பீங்க. நம்ம நான் ரொம்ப கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, கடவுள் மாதிரி நீ படைப்பீங்கன்னு அவன் சொல்ல,
ம்
கடவுள் சொன்னால் உருவாகும் அது மாதிரி நீங்கள் பண்ணுவீங்கன்னு அவன் சொல்லல. கடவுள் மாதிரி உங்களை தூதர்கள் எல்லாம் தொழுது கொள்ளுவாங்கன்னு அவன் சொல்லல. கடவுள் மாதிரி நன்மை தீமை உனக்கே தெரியும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ என்ன அவர்கிட்ட போய் கேட்குறது ஒவ்வொரு விஷயத்துக்கும்? தெரிஞ்சா நீனே பண்ணிக்கலாம்ல.
ம்
அது எல்லாத்துக்கும் அவர் யார் உன்னை டிக்டேட் பண்ணுறதுக்கு? இதுதான் ஃபவுண்டேஷன். இதுதான் ரொம்ப அட்ராக்டிவாக அந்த அம்மாவுக்கு இருந்தது. அவள் கண்களுக்கு அது ரொம்ப ப்ளீஸிங்காக இருந்ததுன்னு இந்த வசனத்தில் போட்டிருக்கு.
அதாவது அந்த அம்மா சொல்கிறாங்க, கடவுள் வந்து இது வந்து நல்லதில்லைன்னு சொல்லிட்டாரு, இந்த பழம் எங்களுக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டாரு, இதை சாப்பிட வேண்டாம், நீ சாப் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஒபீடியன்ட்டான ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இதை நீ சாப்பிடும்போது நீ நன்மை தீமை அறியத்தக்கவாய் கடவுளை போல நீ ஆவ அப்படின்னு சொல்லி இந்த இவர் டெம்ப்ட் பண்ணுறாரு டெம்ப்ட் பண்ணுறாரு.
டேர்ம் பண்ணுறா அவன்
இப்போ அந்த விஷயம்தான் அவங்கள வந்து இவனை ஃபாலோ பண்ணுறதுக்கு அந்த ஊக்குவிக்குது.
ஊக்குவிச்சது.
ஸோ அதே மாதிரி இந்த சயின்ஸ் வந்து காட் டிபெண்ட்டாக இல்லாமல் ஒபீடியன்ட், அந்த அவருடைய விருப்பம் சித்தம் இதெல்லாம் இல்லாமல் நீ வந்து இல்லை உனக்கே எல்லாம் தெரியும், you know every thing அப்படின்ட்டு மனுஷனுக்கு வந்து இந்த நீங்கள் முதல்ல ஃபஸ்ட் எபிசோடில் சொன்ன மாதிரி அந்த காட் உனக்கு நெசசரி இல்லை அப்படின்ற பாயிண்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இவன் சொல்கிற மாதிரி நான் உணர்றேன்.
ஆமாம்,
அவரை நீ நம்புனேன்னா அவருக்கு கீழ்ப்படியணும், அவர் சொல்கிற மாதிரி இருக்கணும்.
கீழ்ப்படியணும்,
இப்போ கடவுள் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம், நீ நம்பு, நீ அவருக்கு கீழ்ப்படிய வேண்டாம், நீ எதுக்கும் கீழ்ப்படிய வேண்டாம், உனக்கே எல்லாமே தெரியும், நன்மை தீமை எல்லாமே தெரியும், நீயே டிசைட் பண்ணலாம், உனக்கு விருப்பமானபடி நீ வாழலாம்.
பிரச்சனையே இல்லை, உனக்கு எல்லாம் தெரியும். கரெக்ட். இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், இதுக்கு ஒரு ஒரு இல்லஸ்ட்ரேஷன் சொல்லணும்னா, ஒரு கிளாஸ் இருக்குது, ஒரு டீச்சர் இருக்கார், ஒரு ஸ்டா ஒரு ஒரு வாத்தியார் இருக்கார்.
ம் ம்
இவர் எப்படின்னா டெய்லி படிச்சுட்டு வரணும், இல்லாட்டினா அடிப்பேன்னு சொல்கிறாரு.
ம் ம்
இது ஒரு டீச்சர். இன்னொரு டீச்சர் வராரு, நீங்கள் படிக்கலாம் வேண்டாம், நீங்கள் விருப்பம் போல் இருங்க,
ஓகே, உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கும், ம்
எப்படி விருப்பமாக இருக்கோ இருங்க, அதுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க, நான் செய்கிறேன்,
உங்கள் விருப்பப்படி இருக்கிறதுக்கு நான் உதவி செய்கிறேன்.
உதவி செய்கிறேன்.
சரி,
இந்த ரெண்டு டீச்சரில் யாரை பசங்களுக்கு பிடிக்கும்?
அந்த ரெண்டாவது டீச்சர் தான் பிடிக்கும்.
டெஃபினட்டாக அவர் தான் வந்து செலிப்ரிட்டி டீச்சர் ஆயிடுவார்.
ஆமாம்
இதே தான் நம்ம ரெண்டு தீமோத்தேயுல வாசித்தோம். கடைசி காலத்தில் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை விட்டு விட்டுட்டு தங்களுக்கு சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகங்களை தங்களுக்கு திரளாய் சேர் போதகர்களை திரளாய் சேர்த்து கொண்டு, இதுவும் ஒரு போதகம்தான். ஏத்திசமும் நம்ம ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிலீஃப் சிஸ்டம் தான்
ஆமாம், நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க எப்படி வந்து கடவுள் இருக்குன்னு பிலீவர்ஸ் நம்புகிறாங்களோ அதே மாதிரி ஏத்திஸ்ட் வந்து கடவுள் இல்லைன்னு நம்புகிறாங்க, அதுவும் ஒரு பிலீஃப் சிஸ்டம் தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
நம்புகிறாங்க. கரெக்ட் கரெக்ட்.
ம்
ஸோ வசதியாக இருக்குது, அது இவ்வளோ பெரிய ஆளுங்க சொல்கிறாங்க, வசதியாக இருக்குது எங்களுக்கு, எந்த தொல்லையும் இல்லையே, நன்மை தீமைங்கிற பிரச்சனை இல்லை, இப்படி தான் வாழணுங்கிற பிரச்சனை இல்லை, அன்னைக்கு எனக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ நான் வாழ்ந்துட்டு போகிறேன்.
ம்
அதுதான் ரெண்டாவது முக்கியமான ரீசனாக நான் பார்க்குறேன்.
இல்லை, அந்த இந்த வசனத்தையும் அந்த நீங்கள் சொன்ன அந்த இல்லஸ்ட்ரேஷன் யோசிச்சு பார்க்கும்போது அந்த பையனுடைய படிப்புக்கு நல்ல வாத்தியார் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் பர்சன், அதுதான் ஆரோக்கியமான ஹெல்த்தியான டீச்சர்.
ஃபர்ஸ்ட் வாத்தியார். கரெக்ட்.
அவன் லைஃபுக்கு படிப்புக்கு பிளெஸ்ஸிங்கான ஒரு டீச்சர். பட் செகண்ட் ஒன் வந்து அவனுக்கு விருப்பத்துக்கு சரியான ஒரு ஆளாக இருந்தாலும் it he is not healthy, அவனோட படிப்புக்கு ஹெல்த்தி இல்லை.
கிடையாது.
ஸோ அதே மாதிரி தான் இந்த வசனத்தை நீங்கள் ஒப்பிட்டு சொல்கிறீங்க.
கரெக்ட்.
செவி தினவுள்ள ஆட்கள் என்ன செய்கிறாங்க, தங்களுக்கு பிடித்த உபதேசிகளை உபதேசங்களை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமான உபதேசங்களை தள்ளி விட்றாங்க அப்படின்ற மாதிரி.
தள்ளி விட்டுறாங்க.
ஸோ இந்த கடவுள்ன்ற காரியத்தை அவங்க தெரிந்து தள்ளி விட்டுட்டு இது அவங்களுக்கு ப்ரோ ஈஸியாக இருக்கிறதுனால, விருப்பமாக இருக்கிறதுனால அதை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க ஈஸியாக அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
எக்ஸாக்டாக எக்ஸாக்டாக இது ரெண்டுமே உபதேசம் தான்.
It make sense.
அதை நம்ம மறக்கவே கூடாது. அதாவது சொல்கிறது தான் வேறு விதம், இது ரெண்டுமே உபதேசம் தான். நீங்கள் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி.
ஸோ இது இப்படி யோசிச்சிட்டே இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஹியூமன் டெண்டன்சி, மனுஷனுடைய ஒரு நேச்சர் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, வேண்டப்பட்டவங்க, நம்ம பார்வைக்கு நல்லவங்களாக தெரிகிறவங்க பொதுவாக அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாரும் அதே செய்வாங்க.
கரெக்ட்.
இப்போ நாங்கள்லாம் நான் ரசிக்கப்பதுக்கு முன்னாடிலாம் சில செலிப்ரி செலிப்ரிட்டிஸ்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம்.
பார்த்தோம்.
அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சாங்கன்னா நம்மளும் அதை செய்வோம் அப்படின்னு நினைப்போம். அவங்க ஒரு எல்லா விஷயத்துலையுமே அப்படி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அது மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்களா?
ஆமாம், கரெக்ட். இதுதான் நம்ம இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ஆ,
ஒரு ஒரு பெரிய நடிகர் வந்து பேண்ட்டை கிழிச்சு போட்டாருன்னு நம்மளும் போட்டுக்கிறோம்ல,
நம்ம போடுறதில்ல, போடுறாங்க.
போடுறாங்கல்ல, நிறைய பேர் போடுறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
முந்தைய ஒரு நாள் ஒரு காலத்தில் பிச்சைக்காரன் தான் அப்படி போட்டு தெரிவார்.
ஆமாம்.
இப்போ இவங்களும் கிழிச்சு போடும்போது அவர் பண்ணிட்டாருங்க,
ம்
அப்போ சயின்டிஸ்ட் சொல்லிட்டாருங்க, அவர் சொன்னால் தப்பாக இருக்குமா, அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நம்மளும் மனுஷங்களும் அதுக்கு பின்னாடி போகிறாங்க. நீங்கள் சொல்ல ஒரு நல்ல ஒரு வேலிடான பாயிண்ட்.
ம்
ஸோ அடுத்த முக்கியமான காரணமாக நான் பார்க்குறது, இவங்க இந்த பில்டு பண்ணியிருக்காங்கல்ல, மைண்டில் ஒரு பிராண்டு பில்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இவங்கெல்லாம் பொய்யே சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சிக்கிறோம்.
ம் பெரிய பிராண்ட்ஸ்லாம் போய் சொல்ல மாட்டாங்க.
பெரிய பிராண்டு இவ்வளோ பெரிய ஆள் எப்படி பொய் சொல்லுவார்? அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உலகத்தில் மிகப்பெரிய கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி எதுன்னு கேட்டிங்கன்னா விடபிள்யூன்ற கம்பெனி, ஃபோக்ஸ் வேகன்.
ம் அந்த ஃபோக்ஸ் வேகன் ஃபோக்ஸ் வேகன் சரி.
இது வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் ஒன் கம்பெனி.
ஓ
இவங்களுக்கு கீழே இருக்க பிராண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கோடா, இவங்களோட லக்ஸுரி பிராண்ட் ஆடி, பென்ட்லி இன்னொரு luxury brand, Bugatti world's fastest car அது இவங்களோட பிராண்டு, போர்ஷர், அதுக்கடுத்து எம்ஏஎன் பஸ்ஸுன்ற ட்ரக்ஸுன்னு இருக்குது, எம்ஏஎன் மேன் ட்ரக்ஸுன்ட்டு, ஸ்கேனியா பஸ்ஸு, இது எல்லாம் இவங்களோட பிராண்ட்ஸ் தான்.
ம் ம் இது எல்லாமே இந்த கம்பெனியோட சேர்ந்து அவங்களோட வேறு பிராண்ட்ஸு.
இவங்க இவங்க தான் பேரண்ட் கம்பெனி.
ஓகே. ஆ
ஃபோக்ஸ் வேகன் சொல்கிற அந்த விடபிள்யூ தான் பேரண்ட் கம்பெனி. இவங்களுக்கு கீழே இருக்க டாட்டர் கன்சர்ன்ஸ் தான் இப்போ எல்லா எல்லா பிராண்டுமே. உலகத்தில் நம்பர் ஒன் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
ம்
இவங்க இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆட்டோமோட்டிவ் ஹிஸ்ட்ரியிலே நடந்துராத அளவுக்கு ஒரு பெரிய ஃப்ராட் பண்ணுறாங்க.
ம்
அமெரிக்காவில் இருக்கிற என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஏஜென்சி இபிஏன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அவங்க வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. ஒரு கார் ஒரு கிலோமீட்டர் ஓடினா இந்த அளவுக்கு தான் என்ஓஎக்ஸை வெளிப்ப விடணும்.
இந்த எமிஷன் கண்ட்ரோல் சார்.
எமிஷன் கண்ட்ரோல்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமாம், ஆ
நம்ம ஊரில் வந்து பாரத் த்ரீ, பாரத் ஸ்டேஜ் ஃபோர்லாம் வருது, அந்த மாதிரி.
பாரத் ஃபோர் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அப்போ இவங்க காரில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அனுமதிக்கப்பட்ட லிமிட்டை விட நாலாயிரம் சதவீதம் நாலாயிரம் சதவீதம் நாற்பது மடங்கு
நாற்பது மடங்கு அதிகமாக,
அதிகமாக என்ஓஎக்ஸ் அது வெளியிடுது.
அதாவது அந்த என்விரான்மெண்ட்டை பொல்யூட் பண்ணுற.
பொல்யூட் பண்ணுற அந்த என்ஓஎக்ஸ் நைட்ரஸ் நைட் நைட்ராக்சைடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கார்பன் எமிஷனை வெளியிடுது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இதே காரை தூக்கிட்டு போய் அந்த டெஸ்ட் சென்டரில் வச்சு செக் பண்ணால், டெஸ்டிங் சென்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் ஓட விட்டு பார்த்தா கரெக்டாக அது எவ்வளோ வரணுமோ அவ்வளோதான் ஓடுது,
ம் டெஸ்ட் சென்டரில் செக் பண்ணால் கரெக்டாக வருது.
கரெக்டாக இருக்குது.
அதை வெளியில் வந்து யூஸ் பண்ணால் அதிகமாக வருது.
வெளியில் ஓடுனா நாற்பது மடங்கு ஜாஸ்தியாக ஓடுது. இதில் என்ன பிரச்சனைனா, இந்த நைட்ரஸ் இந்த கார்பன் எமிஷனை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் மைலேஜ் கொடுக்காது, அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸும் குறையும்.
ம்
வெளியில் வந்தால் நாற்பது மடங்கு ஜாஸ்தியாக வருது, டெஸ்ட் சென்டரில் வச்சு செக் பண்ணால் பெர்ஃபெக்டாக இருக்குது.
அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் பண்ணிட்டாங்க.
என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஹேக் டிவைஸ், அந்த டிவைஸால் இது டெஸ்ட் சென்டரில் இருக்கா இல்லாட்டி ரோட்டில் ஓடுதாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதுவாக
ம்
அதுவாக கண்டுபிடிச்சிக்கும். கண்டுபிடிச்சி டெஸ்ட் சென்டர்னா அவன் சொல்லியிருக்க லிமிட் அளவுக்கு கரெக்டாக விடும், பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும். அதே காரை தூக்கிட்டு வந்து ரோட்டில் ஓட்டினீங்கன்னா நாற்பது மடங்கு ஜாஸ்தியாக ஓடும்.
இதை கண்டுபிடிச்சிட்டாங்க
கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி விடபிள்யூ பெய்ட் அரவுண்ட் முப்பத்தி ஒரு பில்லியன் ஈரோஸ், நம்ம ரூபாய்க்கு ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி ஃபைனாக பே பண்ணாங்க இந்த வேலையை செஞ்சதுக்கு.
இந்த இந்த வேலையை செஞ்சதுக்கு. ஒரு ஒரு இவ்வளோ பிராண்ட்ஸ் வச்சு ஒரு குளோபலாக நம்பப்படுகிற ஒரு குளோபல் பிராண்டு நம்பப்படுற ஒரு ஆளே இவ்வளோ பொய் சொல்லி இப்படி ஒரு ஸ்கேம் பண்ணி.
இவ்வளோ பெரிய ஸ்கேம். அப்போ இருந்த சிஇஓ வந்து உடனே எங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டார். நம்ம நினைக்கிற மாதிரி படித்தவன் பொய் சொல்ல மாட்டான்லாம் இல்லை, சிரிக்காமல் சொல்லுவான். நம்ம நினைக்கிற மாதிரி சரி எல்லாரும் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல, பொய்யே இவங்க சொல்ல மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
அதுதான் நம்ம பேசுகிறோம். அதாவது நம்ம டோட்டலாக இது வேண்டாம், இது இல்லை, இது பொய் அப்படின்னு நம்ம சொல்லலை.
அதுதான் நம்ம பேசுகிறோம். ஆமாம்,
ஆனால் அதில் பொய் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
இருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சே இது சான்ஸே இல்லை, கடவுள் இல்லாமல் அந்த பூமி அதுவாக உருவாகாதுங்கிறது தெரிஞ்சுமே பொய்யை சொல்கிற ஒரு கூட்டமும் டெஃபினட்டாக இருக்குதுல்ல.
ம்
பாருங்கள், இவ்வளோ பெரிய குளோபல் பிராண்டாக இருக்க சயின்டிஸ்ட் இல்லையா,
ம் ஆமாம், எவ்வளோ ரிசர்ச் ஸ்காலர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ ரிசர்ச் பண்ணி தானே எல்லாம் இம்ப்ரவைசேஷன்ஸ் பண்ணுறாங்க.
எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க.
ம்
அவங்க இப்போ ஃப்ராடு பண்ணி இவ்வளோ பெரிய ஃப்ராடு ஆட்டோமோட்டிவ் செக்டரே பார்க்காத ஒரு ஃப்ராடை பண்ணலையா?
ம் அதான் குளோபலாக தெரிஞ்ச ஒரு பிராண்ட்லேயே இவ்வளோ பெருசாக பண்ணி.
ஆமாம், இவ்வளோ பெரிய பிராண்டு ஃப்ராட் பண்ண
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பிராண்ட் ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னார்னா கண்டிப்பாக உண்மை தான் சொல்லுவார், இல்லைன்னா டார்வின் சொன்னார்னா உண்மைதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆ ஒரு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. டெஃபினட்டாக எடுத்துக்க முடியாது.
ம்
இது ஒரு அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
ஸோ இதுக்கு அடுத்த முக்கியமான பாயிண்ட்டாக நான் பார்க்குறது சைக்காலஜியில் இல்லூசரி ட்ரூத்துன்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
அது என்னென்னா, ஒரு ஆள் இருக்கார், அவர் வந்து நல்லவர் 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 டெய்லி நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் மனசு எப்படி யோசிக்க ஆரம்பிக்கும்னா, நல்லவனா தான் இவன் இருப்பானோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
அதாவது சில நேரம் நம்ம யாருமே யாராவது வந்து அவங்க கெட்டவங்கன்னு நினச்சிட்டு இருப்போம். நமக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவர் நல்லவருமே சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒருவேளை அவர் நல்லவராக தான் இருப்பாரோ அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம்.
தெரிஞ்சவங்க எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு விஷயம் ரேஷ்னலாக பொய்ன்னு நம்மளுக்கு தெரிஞ்சால் கூட, தவறுன்னு தெரிஞ்சால் கூட, அந்த விஷயத்துக்கு கண்டினியூஸாக நம்ம மைண்ட் எக்ஸ்போஸ் ஆக ஆக அதை வந்து மைண்ட் நம்ப ஆரம்பிச்சிடும்,
ம் ஒரு திரும்ப ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாடுன்றீங்க.
உண்மையாயிரும். அதுக்கு பேர் தான் சைக்காலஜியில் இல்லூசரி எஃபெக்ட்டுங்கிறது. இது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ மீடியா எடுத்துக்கோங்க. மீடியாவில் வந்து வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட்னு ஒரு வேர்ட் வேர்டு யூஸ் பண்ணுவாங்க.
ம்
வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட்னா உண்மையாக ஒன்று, ஒரு உண்மை வேறு மாதிரி இருக்கும், அதை சுற்றிலும் இவங்க வேறு மாதிரி ஒரு நரேட்டிவை க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி அது அதை அதோட தன்மையை மாற்றுறது நிறைய நடக்கும் இல்லை, நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம்.
அது நிறைய நடக்குது.
இதுக்கு பேர் தான் வெஸ்டர்ன் மீடியா இல்லாட்டி வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. இதே கான்செப்ட் இந்த இல்லூசரி எஃபெக்ட்னு சொன்னேன் இல்லையா, இது ஸ்டாக் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் என்னென்னா பம்ப் அண்ட் டம்ப்புங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டாக்கு ஒரு கம்பெனி ஆக்சுவலி போராக தான் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் பத்து பேர் சேர்ந்து நியூஸ் எல்லாம் சொல்லி இது பயங்கரமான கம்பெனிங்க, அப்படி ஆக போகுது ஆக ஓஹோன்னு பேசி ஒரு ரூபாய்க்கு இருக்கிற ஸ்டாக்கை பத்து ரூபான்னு ஆக்கிடுவான்.
ம் அப்புறம் உண்மை உண்மை வேறு மாதிரி இருக்கும்.
நிதர்சனம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பம்ப் அண்ட் டம்ப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்
இது மாதிரி கட்டுக்கதைகள்னு அந்த வசனத்தில் வாசிச்சோம் இல்லையா, கட்டுக்கதைகளை நம்பி தங்களுக்கு இச்சைக்கேற்ற கட்டுக்கதைகளை நம்பி இருந்தாங்கன்னு அந்த ரெண்டு தீமோத்தேயுல நம்ம பார்க்குறோம்.
ம்
நம்மளுக்கு இருக்கிற மாதிரி ஒரே விஷயத்த சொல்ல சொல்ல இவங்க எல்லாம் பல பத்து பல வருஷமாக ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நியூ ஜென்ரேஷன், ஆரம்பத்துலேருந்து இதே கேட்டு வாழ்கிற ஜென்ரேஷன், கேட்குறதுக்கு வசதியாக இருக்குது, தப்பு செஞ்சாலும் மனசு குத்தாது, இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிடும்.
ம் அப்படி தான் நிறைய பேர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி தான் கடைசி ஒரு நூறு ஆண்டுகளில், குறிப்பாக கடைசி ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளில் இது வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணப்பட்டு
ம்
இந்த ஏத்தீசம்ங்கிறது, அதாவது ஏத்தீசம் சொல்கிறத விட இந்த சயின்டிஃபிக் ஏத்தீசம் அது இல்லாட்டி சயின்டிஃபிக் மெட்டீரியல் மெட்டீரியலிசம்ங்கிற இந்த வேர்ல்டு வியூ, இந்த நம்பிக்கை, ஆறு இல்லாட்டி இந்த உபதேசம், இதுவும் உபதேசம் தான்.
ம் ஆமாம்.
இது வந்து பரவி அநேகருடைய வாழ்க்கையை பாதிச்சுக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்துட்ருக்கோம்.
ஸோ இது வந்து நம்ம அந்த தீமோத்தேயுல வாசித்த மாதிரி செவித்தின உள்ளவர்கள் அந்த கட்டுக்கதைகளை நம்பி ஆரோக்கியமான உபதேசங்களை விட்டுவிட்டார்கள்ன்ற மாதிரி இந்த காரியங்களை நம்பி கடவுளை வந்து மக்கள் தவிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஏத்திசம் வந்து பிலீவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
பண்ண ஆரம்பிச்சிடுறோம்.
இது ரொம்ப அழகாக இன்றைக்கி சொன்னீங்க பிரதர். ஸோ கிட்டத்தட்ட நம்ம இந்த எபிசோடுடைய நிகழ்ச்சியுடைய நிறைவுக்கு நாம் வந்திருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த நிகழ்ச்சிகளை குறித்து இந்த நிகழ்ச்சிகளை குறித்து மட்டும் உங்களுடைய கேள்விகளை கீழே காணப்படுகிற இந்த இமெயில் அட்ரஸ்க்கு, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய கேள்விகளை அனுப்புங்கள். சீக்கிரமாக இனி வருகிற எபிசோட்ஸில் நம்ம இதுக்கான பதில்களை நாம் பார்ப்போம். நீங்கள் கேட்கிற கேள்விகள் உங்களுக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறதாக இருக்கும் என்று நாம் நம்புவோம். ஆஹ் இன்றைக்கும் நம்மோடு கூட வந்து இவ்வளோ நேரம் நமக்கு அழகாக பல காரியங்களை விளங்க வைத்த சகோதரர் ரூபன் அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் நன்றி. சரி, thank you brother. சீக்கிரமாக இன்னொரு எபிசோடில் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பேசுவோம். இவ்வளோ நேரம் ஆஹ், நீங்கள் கவனமாய் கவனித்து இந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி. கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிப்பாராக. Thank you, God bless you. மீண்டும் சீக்கிரத்தில் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம்.